குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களில் துணிஞ்சு செயல்படலாம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற கிளியர் கைடன்ஸ் இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைச்சிடும். அதற்கு முன்பு உலக மக்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா விதமான நல்ல பலன்களையும், உடல் ஆரோக்கியத்தையும், பொருளாதார முன்னேற்றத்தையும், செல்வ வளத்தையும், மன நிம்மதியையும் தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை துவங்குறேன். கடகராசி என்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே பெயர்ச்சியாகக்கூடிய வருடம் இது. இப்போ சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது. நிறைய மாற்றங்களை உள்ளடக்கிய வருடம் இது. உலகளாவில விஷயங்கள்லையும் சரி, தனி மனிதனுக்கும் சரி, நிறைய மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். முதல்ல இந்த சனி பகவான் தான் மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான கும்ப ராசியிலிருந்து பாக்கியஸ்தானமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகராசிக்கு இத்துணை வருடங்களா, அதாவது கண்டகச்சனி, அதுக்கப்புறம் அஷ்டமச்சனி, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம், அஞ்சு அஞ்சரை வருஷம் ஆயிடுச்சு. கடகராசிக்கு இத்துணை வருடங்களா இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் தரும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் கடகராசி அன்பர்களுக்கு விடுதலை உறுதியாகிவிட்டது. சார், இது ஒரு விஷயம் போதும் கடகத்துக்கு. சனி பெயர்ச்சி ஆகுது, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகுது மார்ச் மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயமே போதும்.
மற்ற எல்லாத்தையும் கடகம் ஜெயிச்சிரும். அந்த அளவுக்கு மென்டலி ஒரு ஸ்ட்ராங் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம் கடகம் தான். நம்பிக்கைக்கு உரியவர்களுக்கு அந்த தாயின் மீது ஒரு குழந்தை என்ன பாசம் வச்சிருக்கும், ஒரு தாய் ஒரு குழந்தை மீது என்ன பாசம் வச்சிருப்பாரோ அதே பாசத்தை, அதே அன்பை, அதே அக்கறையை நம்பிக்கைக்குரியவர்கள் மீது செலுத்தக்கூடிய ஒரே ஒரு ராசி கடகம் மட்டும்தான். கடகராசி அன்பர்களும் ராசி லக்னம் லக்னாதிபதி அங்கே இருந்தாலும் அந்த குணம் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அது பொய்யின்னு ஆகும்போது ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய எல்லா விதமான தன்மையும் கடகத்துக்கிட்ட இருக்குது. செவ்வாய் நீசமாகக்கூடிய ராசிங்க. ஸோ இப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது நிவர்த்தியாகி பாக்கியஸ்தானத்துக்குள்ள சனி போகிறார். Full relief. இந்த வருஷத்துலேருந்து கடகம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். பொறுப்புகள் அதிகரிக்கும். நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷனில் தடைதாமதங்கள் வந்துருக்கும். நிறைய பேர் கடந்த காலகட்டங்களில் சுயதொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்களாம் தூண்டி விட்டு கையில் இருக்கிற காசு பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் ஆரம்பி ஆரம்பித்து அந்த தொழிலும் நஷ்டத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நிறைய பேர் இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகலான்னு நினச்சிருப்பீங்க. பேப்பரை போட்டு வெளியே வந்துட்டு துலாவலாம்னு நினச்சிருப்போம். வெளியில் வந்தது வந்த மாதிரியே இருக்கும். இப்போ வரைக்கும் வேலை கிடச்சிருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். முக்கியமாக வேலையில், பொருளாதாரத்தில், குடும்ப அமைப்புகளில் நிறைய சர்க்கிள்களில் பார்த்த ராசிகளில் கடந்த வருடம் கடகம் மிக முக்கியமான ராசின்னு சொல்லணும். அவ்வளவு தொந்தரவுள்ள கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ப்ரொமோஷன் தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலைக்காக, படிப்புக்காக, தொழிலுக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணிக்கணும்னு முயற்சி எடுத்துருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சக்ஸஸ்ஃபுல்லான அந்த ரிசல்ட்டை கொடுக்க போகுது. தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் அது நல்ல ரிட்டர்ன் கிடைக்கல, நஷ்டமாகவே போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்குமே வந்து லாபம் இல்லாட்டியும் போட்ட காசை முதல்ல போட்ட முதல்ல எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள அந்த சனி பகவான் கூட்டிகிட்டு வந்துடுவார். இந்த கடகராசி என்பர்களுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏழாம் அதிபதி எட்டுல ஏ கணவன் மனைவியாகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஆகட்டும், நண்பர்களாகட்டும், பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ள கடக ஆளாயிடுச்சு இந்த உறவுகள்னால. அது சரியாக போகுது. இன்னும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் சம்பந்திதாரர் கூட, சம்பந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூட பயங்கரமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எல்லாம் ரெடியாக போகுது கடகத்துக்கு. அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். ரிலாக்ஸ்டாக இருக்கலாம்.
குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி தடையாயிட்டு இருந்தது, இப்போ செய்யறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். தொலை தூரங்கள் இருக்கக்கூடிய பழமையான கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க. அந்த பாக்கியமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தந்தைக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வருவதை சொல்லுது. ஒன்பதாம் இடத்துல சனி வந்ததையுமே உங்களுக்கு வந்து எல்லாமே மாறிடுமா அப்படின்னு கேட்டால் மாறாது. தந்தைக்கு சற்று உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்தும். தந்தைக்கும் உங்களுக்குமே சின்ன சின்ன இடங்கள்ல கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தந்தை ஆண்களுக்கு மட்டும் அது பொருந்தும். தந்தை ஆகு ஆகுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அந்த சனி பகவான் கொடுப்பார். நிறைய போராட்டத்திற்கு பின்பு ஆயிரம் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி கடகத்திற்கு அவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது சின்ன தொந்தரவுகளையும் கொடுக்காம இருக்க போகிறது கிடையாது. ஆனால் பயப்பட வேண்டாம், ரிலாக்ஸ்டாக நம்ம மூவ் ஆன் பண்ணி போகலாம். நிறைய பேர் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நிறைய படிக்கணும்னு விருப்பப்படுவீங்க, அதை செய்யவும் செய்வீங்க. பாருங்கள், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பார். ஏழு ஒன்பது பதினொன்று வாழ்க்கை துணையின் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ கூட்டாளியின் மூலமாகவோ நல்ல லாபத்தை இந்த காலகட்டம் சனி உங்களுக்கு பெற்றுத் தருவார். அப்போது வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்கணும், கூட்டாளியோட பேச்சை கேட்கணும், நண்பர்களுடைய பேச்சை கேட்கணும். அவங்க உங்க நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க, நம்மளுடைய வளர்ச்சிக்காக தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா போதுமானது. அப்படிங்கிறத உள்வாங்கிட்டா போதுமானது. அதுவே நல்ல ரிசல்ட்டாக உங்களுக்கு கொடுத்துரும். ஓகே, அடுத்ததாக பாருங்க, இந்த சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கிடைக்குது. இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்ல எல்லாம் அனுபவப்பட்டீங்களோ, என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சீங்களோ, அந்த தவறுகளை பூரா திருத்தத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை அந்த சனி ஏற்படுத்துவார் ஏற்படுத்துவார். இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குது இல்லையா, இது வந்து அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கும் உங்களுக்கு. எதை செய்யணும், எதை விடணும், எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான படிப்பினைகளையும் கொடுத்தும் அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கும். கூடவே பார்த்துட்டிங்கன்னா அந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்தை பார்க்குது ஒரு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளை ஏற்படுத்தும் இந்த சனி பெயர்ச்சி.
இப்போ தான் அஷ்டம சனியில் இருந்தோம், அதை தாண்டி மறுபடியும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ பிரச்சனைகள் இருக்கக்கூடாது சார் அப்படின்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபர் உள்ளே வர்றதுனால தான் அந்த பிரச்சனை. அதை மட்டும் கட் பண்ணுறதுக்குண்டான வழி என்னமோ அதை பார்த்துக்கிடணும். அப்போது இது என்ன தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள வேற ஒருத்தருனுடைய கருத்தோ வேற ஒருத்தருனுடைய செய்திகளையோ பகிர்ந்து கொள்ளாம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எது சரி எது தப்பு, எல்லா முடிவுகளும் நீங்க ரெண்டு பேரும், அதாவது கணவன் மனைவியும் பேசி எடுக்கிறது நல்லது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கு. சரி, ஓகே. அடுத்தது சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். அப்போ உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையிறத பார்க்க முடியும். நோய் எதிர்ப்பு, கடன், நோய் குறையும், எதிரிகளை ஜெயிக்க முடியும். ஒன்பதாம் இடத்து சனி எதிரிகளை ஜெயிக்க வைக்கும், நோயை குறைக்குது. அதே போல கடனையும் குறைக்குது, கடனை கட்டுறதுக்கு உண்டான வழித்தடங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இத்தனை நன்மைகளை செய்து கணவன் மனைவி உறவுல மட்டும் சின்னதாக ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குது. அதை மட்டும் சரியா நம்ம கவனிச்சோம்னா போதுமானது. அடுத்ததா குரு பகவான். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். விரய குருவாகுது இந்த காலகட்டம் கடகராசிக்கு. மே மாசம் பதினைந்தாம் தேதி அந்த குரு பயிற்சி நடக்குது. ஒரு ஐந்து மாத காலங்கள் May, June, July, August, September, October. October பகுதியில் அப்படிங்கும்போது உங்களுக்கு உங்க கடகத்துக்குள்ள அந்த குரு வந்துடுறார். அப்போ அந்த முதல் அந்த மே மாசத்திலிருந்து ஐந்து மாத காலங்கள் அக்டோபர் வரைக்கும் நிறைய சுப செலவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும் பிடிக்கணும்னு முயற்சி எடுத்திருந்தா நடக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். பெரியவங்களுக்கு கைகால் மூட்டு வலிகள் இல்லாமல் சுகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. முக்கியமாக கடகராசி என்பவர்களுக்கு நோய் நிவர்த்தி ஆகும், மருத்துவ செலவுகள் குறையும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், தொலைதூர பயணங்கள், புனித யாத்திரைகள் போயிட்டு வரக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் கணவன் மனைவிக்குள்ள அந்த கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் தனி அறையில் இருக்கும்போது சந்தோஷமும் ஊடலும் சந்தோஷமும் பாராட்டுகளும் உண்டாகும். ரெண்டு பேர்த்துக்குள்ள மட்டும் இண்டிவிஜுவலாக அந்த நல்ல ஒரு ஃபிசிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லு. புதுசாக த கல்யாணமான தம்பதியர்களுக்கெல்லாமே நல்ல சுகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அடுத்ததான் அந்த குருவினுடைய பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போ தாயாரினுடைய உடல்நிலை நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வீடு சொத்து சுக சேர்க்கைகள் உண்டாகும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த காலகட்டம் அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும் கடகத்திற்கு. அந்த ஒரு விஷயமும் நல்லபடியாகவே இருக்கு. உறவுகள் உங்களுக்கு அனுசரித்து போவாங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, அந்த மே டு அக்டோபர் வரைக்கும் கடன் ஏதாவது வேணும், உங்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு சூழல் உண்டாகும். அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை அந்த குரு பார்க்குறாருங்க. ஒன்பதாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கும்போது இதற்கு முன்பு இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. எப்படி கிடைக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு வயது முதிர்ந்த நபர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அட்வைசபிளான ஒரு பர்சன், நல்ல ஒரு நாலேஜான பர்சன் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இது எல்லாம் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல நடக்கும்போது உங்களுக்கு எல்லாம் கிடைக்க போகுது. பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாக போகுது. அடுத்ததாக ராகு கேது. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது அதே மே மாதம் தான் நடக்குது. ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல் கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குடும்ப அமைப்புகளில் ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் போகிறதோ அல்லது நிறைய சம்பாதிச்சாலும் அந்த வருமானத்தை மிச்சம் பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இந்த காலகட்டம் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முடிந்த அளவு காசு பணத்தை சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த வருடம் எக்காரணத்தை கொண்டும் திடீர் அதிர்ஷ்டங்களை நோக்கி போகவே வேண்டாம். அவ்வளோதான். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அந்த வருஷம் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? ஸோ அதை சரி செய்யறதுக்கு உண்டான அந்த வருடத்திற்கு உண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கடகராசி என்பவர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி சென்று ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யணும். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் எல்லா விதமான உடல் சுகங்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் மன நிம்மதியும் தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.